ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். எங்கள் தோட்டத்தில் ஒரு எலி தொல்லை ரொம்ப அதிகமாக இருக்குங்க. அது என்ன பண்ணுதுன்னா, தினமும் நைட் ஆனால் அது எல்லாத்தையும் பிடுங்கி போட்டுருது. காலையில் நாங்கள் போய் பார்க்கும்போது வேரோடு கிடக்குது செடியெல்லாம். ஸோ இன்றைக்கி காலையில் நாங்கள் போயிருக்கும்போது நானும் என் பொண்ணும் போயிருந்தோம் தோட்டத்துக்கு. அப்போ போய் பார்க்கும்போது நிறைய செடி வேரோடு பிடுங்கி போட்டிருந்தோன்னு நான் சொன்னேன், இந்த எலி ரொம்ப தொல்லை பண்ணுது, இது எப்படியும் கொன்னே தீரணும் அப்படின்னு பேசிகிட்டு இருந்தேன். அப்போ என் பொண்ணு சாதாரணமாக சொன்னான், கொல்றதா இருந்தால் நல்லா வயசான எலி பூனையாக பார்த்து வாங்கிட்டு வந்து இதை வச்சு கொன்றுறோம்பா அப்படின்னு சொன்னான். ஏம்மா வயசான பூனை, சின்ன பூனையெல்லாம் என்ன ஆகாதா அப்படின்னு கேட்கும்போது அவன் எனக்கு இந்த கதையை சொன்னான். எங்கள் தோட்டத்தில் எலி தொல்லை இருக்க மாதிரியே ஜப்பானிய சாமுராய் வீட்லேயும் அவர் வீட்டில் ஒரு எலி தொல்லை இருக்குது. அந்த எலி ஒரு எலி தான் இருந்துச்சு. ஆனால் அது பார்த்திங்கன்னா முரட்டு எலி. வீட்டில் இருக்கிற எல்லா சாப்பாடு ஐட்டத்தையும் பிரித்து மேய்ஞ்சிரும். எப்போவுமே நைட்டெலாம் சாப்பாடு போட்டுரும். அவர் வீட்டில் ஒரு பூனையை வளர்த்துட்டு தான் இருக்கார். ஆனால் அந்த பூனையால் அந்த எலியை பிடிக்கவே முடியல. அது எப்போவுமே அந்த பூனையை விரட்டும், பூனையவே அந்த எலி அடித்து காயப்படுத்திடும். இது பார்த்துட்டு இருந்தவருக்கு ரொம்ப கோபமாகி போச்சு. சரி, பக்கத்து வீட்டில் அவர் ஃப்ரெண்டுக்கிட்ட ரெண்டு பூனை இருக்குது, கொஞ்சம் இதை விட கொஞ்சம் பெரிய பூனை, அதை கொண்டு வந்து இந்த எலியை காலி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி அவர் ஃப்ரெண்டுக்கிட்ட போய் கேட்குறாரு. அப்புறம் அந்த ரெண்டு பூனையும் வீட்டுக்கு கொடுத்து அனுப்புறாரு. இந்த வீட்டில் கொண்டு வந்து விட்ட உடனே அந்த எலியை பார்த்த உடனே இந்த ரெண்டு பூனைகளும் மடக்கி மடக்கி ஓடு, சுற்றி சுற்றி ஓடிட்டு இருக்கு. ரெண்டு பூனையும் தான் காயப்படுதே தவிர அந்த எலிக்கு எந்த காயமும் வர மாட்டேங்குது. அந்த எலி எல்லாத்தையும் அடித்து போட்டுட்டு அது ஓடிடுது. இப்போ இவருக்கு ரொம்ப கோபமாகி போச்சு. என்னடா இது, இந்த பூனையாலே நம்ம ஒன்றும் பண்ண முடியல, நம்ம எப்படியும் இதை நம்ம ஒரு சாமுராய் வீரர், நம்ம கண்டிப்பாக இதை அடிச்சிட முடியும் அப்படின்னு நினச்சி போய் அடிக்கிறதுக்கு கம்பு எடுத்துகிட்டு விரட்டுறாரு. அதுவும் இங்கே அங்கே ஓடி போயிட்டு பாத்ரூம்லேயே ஒரு சின்ன பொந்து இருக்குது, அதுக்குள்ளே போய் ஓடி போயிரு. இவரும் குனிஞ்சு அதை போய் பார்த்துட்டு அது கம்பு வச்சு அடிக்கலான்னு போகிறாரு. இவர் முகத்துலையும் கீறி காயப்படுத்திடுச்சு. இவருக்கு ரொம்ப அசிங்கமாக போச்சு. என்னடா நம்ம ஒரு சாமுராய் வீரன், நம்மளே அந்த மாதிரி காயப்படுத்திடுச்சு அப்படின்னு ரொம்ப அவமானமாகவும் போச்சு அவருக்கு. சரின்னு மூஞ்சில் கீறலோடு போனோடனே பக்கத்து வீட்டில் அவர் ஃப்ரெண்டு வந்து கேட்குறாரு, என்ன முகத்தில் கீறல் அப்படின்னோடனே கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் இந்த கதையை சொல்கிறார், இந்த மாதிரி பண்ணிருச்சு அந்த எலி அப்படின்னு. அவர் ஒன்று சரி, பக்கத்து மலையில் ஒரு கிழட்டு பூனை ஒன்று இருக்குது, அதுக்கிட்ட போய் உன்னோட பிரச்சனையை சொல்லு, அது சால்வ் பண்ணும் அப்படின்னு சொல்கிறார். சரி, ஆனதாச்சு, இன்றைக்கி எப்படி இந்த எலியை காலி பண்ணணும் அப்படின்ட்டு அவர் அந்த மலைக்கு போகிறார். மலையில் இந்த வயசான பூனை கம்பீரமாக உட்காந்துருக்கு. அது உட்காந்ததை பார்த்த உடனே நம்ம சாமுராய்க்கு கொஞ்சம் நம்பிக்கை, சரி எப்படியும் இந்த பூனை அந்த எலியை காலி பண்ணிடும் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கையில் அதுக்கிட்ட போய் சொல்கிறாரு அந்த கதையெல்லாம். இந்த மாதிரி ஒரு முரட்டு எலி இருக்குது, அது இவ்வளோ தொல்லை பண்ணுது, அது எப்படியும் காலி பண்ணணும் அப்படின்னு சொன்ன உடனே அந்த பூனையை ஒத்துக்குச்சு. சரிங்க கண்டிப்பாக நாளைக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வரேன்னு ஒத்துக்குச்சு. இவர் வந்துட்டார். அடுத்த நாள் அந்த கேட்டு பூனை வருது. ஒரு வீட்டில் வந்து அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்துருச்சு. இந்த எலி புதுசாக வந்திருக்க பூனையை பார்க்குது. பார்த்துட்டு என்ன புதுசாக யாரோ வந்திருக்காங்களே அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அவங்க மெதுவாக கொஞ்சம் பயந்து பயந்து வெளியே வருது. ஆனாலும் இந்த பூனை எதுவுமே செய்யலை. அதனால் அந்த எலிக்கு ரொம்ப தெனாவட்டாகி போச்சு. சரி, இதால் ஒன்றும் பண்ண முடியாது, வயசான பூனை வேறு இருக்கே, வாய்ப்பில்லை, இதை நம்மளை அடிக்க முடியாது அப்படின்னு சொல்லி அங்கேயும் போகுது, எல்லாத்தையும் சாப்பிடுது. அன்றைக்கி ஃபுல்லாக போச்சு. இந்த சாமுராய் கதை பார்த்தோன்னா இன்னும் எரிச்சலாகி போச்சு. என்னடா நம்ம பூனை, பக்கத்து வீட்டு பூனை, நான் இதெல்லாமே கூட கொஞ்சம் அதை கொல்லணும்னு ட்ரை பண்ணோம், ஆனால் இந்த கேட்டு பூனை எதுவுமே ட்ரையே பண்ணாமல் அமைதியாக உட்காந்துருக்கே அப்படின்னு ரொம்ப கடுப்பாகி சரி போனால் போதும் அப்படின்னு விட்டுட்டார்.
அடுத்த நாள் ஆயிடுச்சு. அடுத்த நாள் காலையில் இதே மாதிரி அதே இடத்துல அந்த கிழட்டு பூனை வந்து உட்காந்துருச்சு. இந்த எலிக்கு இப்போ ரொம்ப தெனாவட்டா திமிராகி போச்சு. நேற்றே நம்மளால் அடிக்க முடியல, நம்ம இதெல்லாம் ஒன்றும் பண்ணாது, இது வேலைக்கு ஆகாது போல் அப்படின்னு நினச்சிக்கிட்டு எலி அங்கேயும் ஓடிக்கிட்டு இருக்கும்போது அசந்த நேரமாக பார்த்துருச்சு. இந்த கிழட்டு பூனை ஒரே அடி அடித்து அந்த எலியை காலி பண்ணிடுச்சு. எல்லாருக்கும் ஷாக் ஆகிட்டாங்க. நம்ம சாமுராயே ஆச்சரியப்பட்டார், பரவாயில்லையே காலி பண்ணிருச்சே அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டார். இப்போ இந்த வீட்டை சுற்றி இருக்கிறாங்க இல்லையா 3 பூனைங்க, அவங்க வந்து விசாரிக்க வர்றாங்க. இதில் என்ன ரகசியம், எப்படி நீங்கள் அவர் போட்டு தள்ளினீங்க அப்படின்னு சொல்லி விசாரிக்கிறதுக்காக வர்றாங்க. நாம் என்ன செய்ய போகிறோம் அப்படின்றத நம்மளோட எதிரி முன்னாடியே எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டாரு, கணிச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அது நம்மளோட பலவீனம். அப்போ வலிமையானவங்க வந்து சரியான சந்தர்ப்பத்துக்காக தான் காத்துக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லிச்சு. அப்போ முதல் பூனை மறுபடியும் கேட்டுச்சு, நான் கூட பாஞ்சு பாஞ்சு அட்டாக் பண்ணுறதுக்கெல்லாம் பயங்கரமாக பயிற்சி எடுத்திருக்கேன், என் நகம் கூட பார்த்தீங்கன்னா பயங்கர ஷார்ப்பாக இருக்குது, இருந்தால் கூட என்னால் அந்த எலியை கொல்ல முடியலையே ஏன் அப்படின்னு கேட்டுச்சு. அதுக்கு அந்த கிழட்டு பூனை மறுபடியும் சொல்லுது, நீ உன் பலத்தை ரொம்ப நம்பின, அது மாதிரி எலியும் வந்து அதோட உயிரை பாதுகாத்துக்கிறதுக்காக நிறைய பழகி வச்சிருந்தது. எல்லா எலிங்களும் பூனைங்களுக்கு பயந்ததில்லை. இந்த கிழட்டு பூனை பார்த்தீங்கன்னா தான் பலத்தை மட்டுமே நம்பாமல் எதிரியோட பலவீனத்தையும் அது கணக்கில் எடுத்துக்கிச்சு. வாயால் எப்பவுமே வடை சுடுறதை விட காரியத்தை செஞ்சு முடிக்கிறது தான் முக்கியம். வெற்றியை தீர்மானிக்கிறது எப்பவுமே பெரிய பெரிய ஆயுதங்கள் மட்டுமே இல்லைங்க, மனத்தெளிவு, நிதானம், தகுந்த நேரத்தில் நம்மளோட திறமையை முழுசாக வெளிப்படுத்துறது தான் நம்மளோட பலம். நம்மளோட எதிரியோட பலவீனமும் நமது பலம் தாங்க. Thank you so much.